BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும்.
உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள் நின்றொளிர்வாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தில் உள் நின்றொளிர்வாள். கள்ளம் அற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்துட் பொருளாவாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்துட் பொருளாவாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள்.
தன் தன்னன்னாதீன தன்னானே தன தன்னன்னாதீன தன்னானே தன தன்னன்னாதீன தன்னானே தன தன்னன்னாதீன தன்னானே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளங்கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போல் இளங்கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வானை அளப்போம் விண்ணை அளப்போம் என்றார். பாரதி விரும்பிய இக்கனவுகள் நம் தேச மங்கையர்கள் நாட்டை ஆள்வதிலும் உயர் பதவியிலும் தம்மை மிளிரச் செய்கின்றனர். பாரினில் வானில் பறந்து ஆணுக்கு பெண் இளைப்பில்லை இங்கு என நிமிர்ந்த நடையுடன் நேர்கொண்ட பார்வையுடன் கணினி வான்வெளி என அனைத்து துறையிலும் பெண்களே என்ற கனவு மெய்யானது. தொழிலும் நம் இந்தியா முன்னேற்றம் கண்டது. கல்வியில் செழித்து செவ்வாய் வரை சென்று விட்டோம். பாரத நாட்டின் உயிர் நாடி கிராமங்களில் இருக்கிறது என்கிறார் நேசப்பிதா காந்திஜி. இந்தியாவிற்கே உணவளிக்கும் வல்லமை பெற்ற விவசாயிகள் வாழும் கிராமங்கள் உயர்ந்தது என்கிறார். அத்தகைய உழவு தொழில் செய்வோரை மதித்து போற்ற வேண்டும் என்கிறார் என் புலவன். வணிகத்தில் இன்று ஏற்றுமதி, இறக்குமதி, share market, cargo, digital currency, bitcoins என்று முன்னேறியுள்ளோம். இதற்கு அன்று பாரதி சொன்ன பாடல்தான் அடிப்படை. அனைவருக்கும் கல்வி, ஆலயங்களின் வளர்ச்சி, இலக்கியத்தில் உயர்வு, ஈடில்லா ஒழுக்கம், உலகத்தரம் மருத்துவம், ஊழலற்ற அலுவலகம், எல்லோருக்கும் சக வாய்ப்பு, ஏழ்மையில்லா சமுதாயம், ஐக்கிய மனதுடன் மக்கள், ஒற்றுமையாய் ஒளிரும் தேசம், ஓயாது உழைக்கும் கரங்கள், ஔடுதமாய் இறையாண்மை, இஃதே எனது கனவு இந்தியா.
சங்க காலத்தில் அரசுக்கே தூது சென்று ஆட்சி குழப்பங்களை களைந்த ஔவை முதல் அன்பே வடிவான மணிமேகலை வரை ஆண்களுக்கு பெண்கள் துணை நின்றார்கள் என்பதை மறுத்துவிட முடியாது. பெண் எனும் சக்தி பெரிய கப்பலையும் நிலைநிறுத்தும் நங்கூரம் போன்றவர்கள். அவர்கள் துணை நிற்பது கண்களுக்கு தெரியாது. பெண் துணை இல்லை என்றால் ஆண்களால் சாதனை படைத்திருக்கவும் முடியாது. அவள் தாயாக இருந்திருக்கலாம், சகோதரியாக இருந்திருக்கலாம், மனைவி மகளாக இருந்திருக்கலாம், ஏன் கடவுளாக கூட இருந்திருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஆணுக்கு துணையாக நின்றவள் பெண்தானே. பெண்கள் உடன்கட்டை என்னும் கொடூர சதியால் தீக்கிரையாக்கப்பட்ட இந்தியாவில்தான் நோயால் கூட பெண்கள் இறந்துவிடக் கூடாது என்று எண்ணம் கொண்டு உலக சுகாதார மையத்தின் தலைமை விஞ்ஞானியாக பொறுப்புடன் செயல்பட்டு வருகிறார் சௌமியா சுவாமிநாதன் அவர்கள். குழந்தை பெற்ற பெண்கள் விளையாட்டுத் துறையில் வெற்றி பெற முடியாது என்ற எண்ணத்தை அடியோடு முறியடித்தவர் 3 குழந்தைகளுக்கு தாயான குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோம் அவர்கள். பெண்களுக்கு ஆராய்ச்சி அறிவு இல்லை என்று அறிவியல் துறையில் ஒதுக்கிய காலத்தில் ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லை என்று கூறி இயற்பியல் மற்றும் வேதியியல் துறையில் 2 நோபல் பரிசுகள் பெற்று நிரூபித்து காட்டியவர் மேரி கியூரி அவர்கள். சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்மையாவும் அழிப்பராம், மூட கட்டுக்கள் யாவும் தகர்ப்பராம், ஏத்திய ஆண் மக்கள் போற்றிட வாழ்வராம், இளைய நங்கையின் எண்ணங்கள் கேட்டீரோ, வானை இழப்போம் கடல் மீனை இழப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், காற்றில் ஏறி இவ்விண்ணையும் சாடுவோம் என்ற பாரதியின் வார்த்தைக்கிணங்க செவ்வாய் தோஷம் என்று கூறி வாழ்க்கையை இழந்தவர்கள் மத்தியில் செவ்வாய் கிரகத்திற்கே செயற்கைக்கோளை அனுப்பி வருகிறார்கள் ஆணுக்கிணையாக எம் பெண்கள். திரைத்துறையிலும் தம் திறமையால் தடம் பதிக்க தவறவில்லை எம் பெண்கள். அரசியல் ஆளுமையும் இராணுவ யுக்தியையும் கொண்டு இந்தியாவின் முதல் பெண் பிரதமராக உருவெடுத்தார் இந்திரா காந்தி அவர்கள். இவர்கள் எல்லாம் ஆணுக்கு பெண் நிகர்தானே. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராக சாவித்ரிபாய் பூலேவும், இந்தியாவின் உச்ச நீதிமன்ற முதல் பெண் நீதிபதியாக பாத்திமா பீவியும், முதல் பெண் குடியரசுத் தலைவராக பிரதீபா பாட்டீலும், முதல் பெண் IPS அதிகாரியாக கிரண் பேடியும். இவர்கள் மட்டுமா? விளையாட்டுத் துறையில் ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லை என்று கூறி வெற்றி பெற்றவர்கள் ஓட்டப்பந்தயத்தில் PT உஷாவும், பேட்மிண்டனில் PV சிந்துவும், கிரிக்கெட்டில் மித்தாலி ராஜும், ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற முதல் பெண்ணாக கர்ணம் மல்லேஸ்வரியும் இன்றும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
அன்று அடுப்புதியவள் இன்று அரபு நாடு செல்கிறாள். தொடரட்டும் இவளது நீண்ட பயணம். பல தேசியம் கடந்து இவள் சுதேசியம் வெல்லட்டும். மஞ்சள் குழைந்த முகத்தில் இன்று மீசை முளைத்து பல பாரதிகள் வருகிறார்கள். இன்னும் பலர் வரட்டும், இவள் புகழ் பரவட்டும். திசை தெரியாமல் குடிசையில் குனிந்து நடந்தவள் இன்று எல்லா திசைகளிலும் திசை காட்டியாய் திகழ்கிறாள். திரியட்டும், தீச்சுடராய் எரியட்டும். கட்டுப்பாடுகளுக்கு களை இழந்த அவள் இன்று காட்டாற்று வெள்ளமாய் கரை உடைந்து வருகிறாள். உடையட்டும் தடை, உதைப்படட்டும் தடை கற்கள். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் ஒவ்வொருவரும் ஓடி வாருங்கள். இனி பிறக்கும் ஒவ்வொரு சிசுவும், இனி தோன்றும் ஒவ்வொரு கருவும் நிச்சயம் பெண்ணாய் பிறப்பதில் பெருமை கொள்ளும்.
திறமை என்பதை 1000 அணைகள் கட்டி தடுத்தாலும் அது புதிய வடிவம் பெற்று முன்பை விட அதிக சக்தியுடன் வெளிப்பட்டே தீரும். திறமை பிறப்பில் வருவதில்லை, வளர்த்துக் கொள்வது என்றார் அரிஸ்டாட்டில். நாம் அனைவரும் ஒரே மாதிரி திறமைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன என்றார் டாக்டர் APJ Abdul Kalam. நம்மை சுற்றி நாமே பின்னிக் கொண்டு வாழும் வலையிலிருந்து விடுபட வேண்டும். அப்போதுதான் வளர்ச்சி சாத்தியம். ஒளிந்து கிடக்கும் உன் திறமைகளை பறக்க விடு நண்பா, அது சிறகை விரித்து பறந்து உன் புகழை நிலைநாட்டும். ஒரு நாள் வந்தால் கனவு, இரு நாள் வந்தால் ஆசை, பல நாள் வந்தால் லட்சியம். நீங்கள் சாதிக்க துடிக்கும் அந்த ஒன்று கனவல்ல, அது உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாகும். அதை அடைவதற்கு கடைசி வரை போராடுங்கள். ஒருவரின் உண்மையான மதிப்பு என்பது அவர் கொண்ட அறிவில் தான் இருக்கிறதே தவிர அவர் சேர்த்து வைத்திருக்கும் பொன்னோ பொருளோ அல்ல. புதிய வாய்ப்புகளை துணிச்சலோடு எதிர்கொள்ள பழகினால் உங்களை அடுத்தடுத்த தளங்களுக்கு உயர்த்தி கொண்டே இருக்கும். வெற்றியின் வாயில் கதவை திறமை என்னும் திறவுகோலால் திறந்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மானம் காக்கும் நூற்பாலை, உயிர் காக்கும் உணவு உற்பத்தியாலை, அழகுக்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் பல பொருட்களை உற்பத்தி செய்யும் ஆலை, இவைகளையா என் பாரதி ஆலைகள் செய்வோம் என்று சொல்லியிருப்பான்? இன்றைய நம் பாரத நாடு எந்தெந்த துறையில் எவ்வாறெல்லாம் முன்னேற வேண்டும் என்று சிந்தித்த பொருளாதார நிபுணர் என் புலவன். பயிற்றுக் கல்வியின் நிலையை பற்றி கூறியதோடு மட்டுமல்லாமல் கல்வியால் மானுடம் சிறக்க, நாடு செழிக்க, இயற்கை காக்க செய்ய வேண்டியவற்றையும் பாடினாரே. அவன் சொன்ன ஆலை என்றதும் காகித ஆலைதான் என்று தீர்மானித்தேன். காகிதத்தில் மட்டுமே உயர் சிந்தனைகளும் ஆய்வுகளும் அனுபவங்களும் அச்சாக முடியும். ஒருவேளை இக்காகிதம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் புவி போற்றும் விவேகானந்தரை அறிந்திருக்க முடியுமா? கலாமை கண்டிருக்க முடியுமா? ஏன் என் புலவனின் பாடல்களை தான் நாம் தெரிந்திருக்க முடியுமா? ஆகவே ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம். இக்கல்வி சாலைகளின் மூலம் வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்றார்.
காகிதம் சுமக்கும் எழுத்துக்கள் யாவும் பாரதம் காக்க, எதிர்காலம் சிறக்க சுமக்கும் சுகமான சுமைகள். காகித ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட காகிதத்தில் எழுதப்பட்ட சிந்தனைக்கு அழிவு கிடையாது. பல நூறு ஆண்டுகள் கடந்தும் அவை நிலைத்து நின்று பேசக்கூடியவை என்பதால் தான் பலவித ஆலைகள் செய்யும் முன்னர் காகித ஆலை செய்வோம் என்றார் என் புலவன். காகிதம் செய்யும் ஆலைகள் யாவும் ஆயுதம் செய்யும் ஆலைகள் என்பதனை அனைவரும் உணரும் வகையில் கல்விச்சாலையின் கைகளில் காகிதம் எனும் ஆயுதம் கொண்டு அறியாமை எனும் அரக்கனை அழிக்க வேண்டிய தொழிற்சாலையை வேண்டியவர் என் புலவன்.
ஸோ வாழ்க்கையில நம்ம நிறைய ரோல்ஸை ப்ளே பண்றோம். மாணவர் என்பது ஒரு முக்கியமான ரோல், அதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த ரோலை நீங்க சிறப்பாக பண்ணியே ஆகணும். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாய், இணை செய்யும் ஒலியில் இருப்பாய், வெள்ளை தாமரை பூவில் இருப்பாய். என்ன ஒரு அருமையான பாட்டு! என்ன பாரதி, பாரதியோட பாடல்கள் ஒவ்வொன்றுமே தேன், தேனை விட ஒண்ணு சொல்லவே முடியாது. அதனால நீங்க வாழ்க்கையில ரசிக்கணும், பாரதியை வந்து என்ஜாய் பண்ணணும். எப்ப போலாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு பாரதியின் பாட்டையும் நீங்க அனுபவிச்சு அனுபவிச்சு நீங்க ரசிக்கணும். அவருடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் உள்வாங்கணும், அதை செயலாற்றணும்.
அண்ட் சீதாராம் வித்யாலயா ஸ்கூல் சாதாரண ஸ்கூல் இல்லை, very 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 meritorious school. அன்பு, பண்பு, பாசம் அத்தனையும் கலந்த பள்ளிக்கூடம் சீதாராம் பள்ளி. மறந்துடாங்க. சில ஸ்கூல்ல போனால் வந்தார் பேசி வைத்து அப்படிதான் பேசுறான். நிறுத்தி நிதானமா யாருமே பேசல. ஆனா இங்க உள்ள குழந்தைகளை நிறுத்தி நிதானமா அழகா தெளிவா கணிதி பேசுறாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் bharathiyar மாதிரி வாழ வேண்டும். நீங்கள் பாரதியாக வாழ்ந்தால் இன்னைக்கு நாடு எங்கேயோ போயிடும்.
இந்த பாரதியாரை பற்றி அவங்க எல்லாரும் சொல்லி அவங்கள பற்றி நீங்கள் சிறப்பாக எல்லாம் பேசி பாட்டெல்லாம் பாடி பரிசுகள்லாம் வாங்கியிருக்கிறீங்க. அந்த மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இவைகள் தொடர வேண்டும் என்று மாணவ மாணவிகளை கேட்டுக்கொள்ள ஆசை. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். எப்போ?
bharathiyar காலத்துல சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம்னு எழுதியிருக்கிற அந்த வார்த்தையை தான் இன்னைக்கு லட்சிய வாக்கா போட்டிருக்கோம். அதுபடி நம்ம போய் சந்திர மண்டலத்துல இறங்கிட்டோம். அந்த சந்திர மண்டலத்தில் இறங்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல் சந்திராயன் அதுக்கு சட்டத்திட்டம் அமைச்சவர் மயில்சாமி அண்ணாதுரை, ரெண்டாவது சந்திராயன் திட்டமிட்டவர் பனிதா, மூணாவது சந்திராயனுக்கு திட்டமிட்டு அந்த நிலத்திலே கொண்டு போய் இறக்கிய குழுவில் தலைவராக இருந்தவர் வீரமுத்துவேல், விழுப்புரத்தைச் சேர்ந்தவர். இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்கு, நிறைய புத்தகங்கள் வருது, வாங்கி படிக்கணும். படிப்பதன் மூலமாக அறிவு வளர்த்துக் கொண்டு உலகத்தரத்துக்கு நாம் உயர வேண்டும். அப்படி உயர்ந்ததுதான் நாம் பாரதிக்கு நன்றி செலுத்தினாக ஆவோம். ஆகவே தயவு செய்து மாணவர்களே, மாணவிகளே, இன்னைக்கு பாரதி விழாவிலே கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் நிறைய படித்து நேர செயல்பட்டு பாரதி கண்ட அந்த பாரதத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓ.
BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.